நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானலில் நல்ல உணவு பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும் உடனடியாக தயார் செய்யும் ஜங்க் ஃபுட் உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும் என்பதை பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தனியார் பள்ளியை சேர்ந்த மாணவ மாணவிகள் பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக எரிச்சாலை பகுதியில் சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் நல்ல உணவு பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் உடனடியாக தயார் செய்யும் ஜங்க் ஃபுட் உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும் என்பதையும் பாரம்பரியமான இயற்கை உணவு வகைகளை அதிகமாக உட்கொள்ள வேண்டும் என்பதையும் சத்தான உணவு, நல்ல உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வலியுறுத்தி இன்றைய தலைமுறையான தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள் ஊர்வலமாக சென்று பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த ஊர்வலமானது நகராட்சி காந்தி பூங்காவில் துவங்கி எரிச்சாலை வழியாக கலையரங்கம் சென்றடைந்தது. இந்த ஊர்வலத்தில் தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள் கோஷங்கள் எழுப்பி நோய்க்காக காத்திருக்காதே, உடல் நலனை தேடு, நல்ல உணவு, நல்ல சிந்தனை, பாக்கெட் உணவை தவிர்த்து பக்கெட் உணவை தேர்ந்தெடுக்கவும் எனவும், உறுதியான மாணவர்களால் உறுதியான இந்தியா உருவாகும், ஜூஸ் வகைகளை அருந்த வேண்டும் உள்ளிட்ட ஆங்கில வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வு. இந்த ஊர்வலத்தை காவல் துணை கண்காணிப்பாளர் மதுமதி துவக்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு போதிய ஆலோசனை வழங்கினர். மேலும் தனியார் பள்ளியின் தாளாளர் ரோஹன் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.